என்ன மேன் நடக்குதுங்க?
சார் சத்தியமாக எதுவுமே மிஞ்சலை சார். எல்லாமே கரெக்டாக அளந்து போட்டு தான் சார் செஞ்சோம்.
நான் 2 பேத்துக்கு எக்ஸ்ட்ரா தானே செய்ய சொல்லியிருந்தேன்.
அப்படிங்களா சார்? என்னன்னு தெரியல சார். நான் அந்த செஃப் கிட்ட கேட்டுட்டு நான் சொல்லட்டுமா?
நீ எந்த ஷெஃப்பை கேட்க போற?
மாதவன் செஃப் தான் சார் பிரியாணிலாம் செஞ்சது. மற்றபடி சைடிஷ்லாம் மூர்த்தி செஃப் பண்ணுறது.
ஆக மொத்தம் நீங்கள் எதுவுமே பண்ணலை.
சார் அப்படி இல்லை சார், நாங்கள் அவங்க பண்ணுறதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம் சார், அவ்வளோதான்.
அப்போ எடுபடி வேலை மட்டும்தான் பார்த்துருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு சம்பளம் அதிகமாக வேணுமோ?
சார் அப்படி இல்லை சார், அளவு எப்படி என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியும். அதை மட்டும் கரெக்டாக எடுத்து வச்சிருவோம் சார். நாங்கள் அளவு கரெக்டாக எடுத்து வைக்க வந்தானே அவங்க நல்லா சமைக்கிறாங்க.
ஓ, இப்படி ஒன்று இருக்கோ? சரி, நீ சொல்கிற அந்த மாதவன் செஃப் தான் என்கிட்ட சொன்னார், 2 பிரியாணி எக்ஸ்ட்ராவே இருக்குது சார், அங்கே கிச்சனில் தான் எடுத்து வச்சுருக்கேன், லெக் பீஸ் முத கொண்டு எடுத்து வச்சுருக்கேன், போய் சாப்பிடுங்கன்னு அவர் தான் சொன்னார்.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
இப்போ சொல்லு, அந்த பிரியாணி இருக்கா இல்லையா?
சார் நாங்கள் தேடின வரைக்கும் அந்த பிரியாணி மாதிரி எதுவும் இல்லை சார். எல்லாத்தையும் கழுவி போட்டு சுத்தமாக இருந்தால் பாருங்கள், நீட்டாக தொடச்சி தானே வச்சுருக்கோம். டேய் சொல்லுடா.
எஸ் சார், நீங்களே பாருங்கள், இந்த இடத்தெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி நீட்டாக தொடச்சி வச்சுருக்கோம். அந்த மாதிரி பிரியாணிலாம் இல்லை சார். நம்புகிற மாதிரி இல்லையே. சார், எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. என்ன? இல்லை சார், பிரியாணி வந்து அந்த தட்டில்
தட்டில் யா சார்? தட்டில் இருந்த பிரியாணியை சேர்த்து நானும் அந்த ஃபங்க்ஷனுக்கு அனுப்பி விட்டுட்டேன் சார்.
ஏன் அறிவில்லை, தட்டில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடலாமான்னு கேட்க மாட்டேன்.
இல்லை சார், அதில் தட்டில் இருந்துச்சு. சரி அதில் இருந்து எடுத்து வச்சிருப்பாங்க, மக்க மறந்துருப்பாங்கன்னு நினச்சிட்டு தான் சார் நான் அனுப்பி விட்டுட்டேன்.
இவனுங்களை என்ன பண்ணுறது? ஒரு வேளை உருப்படியாக பண்ணுறது கிடையாது. தட்டில் எடுத்து வச்சாங்களும் வச்சாங்க, ஓரமாக எடுத்து வைக்கிறது இல்லை. இப்போ அதுவும் ஃபங்க்ஷனுக்கு போயிடுச்சுன்னா இப்போ நான் என்னத்தை சாப்பிட்றது? இவங்கள்ட்ட சொல்லிட்டு தானே போனேன். அவங்கள 2 காட்டினாதான் அவங்களும் திருந்துவாங்க.
டேய் இப்போ என்னடா பண்றது?
நீ தானே போய் சொன்ன, நான் தான் அப்பவே தட்டில் இருக்குன்னு சொல்லலான்னு வந்தேன்ல. இப்போ எதையாவது சொல்லி சமாளி. இப்போ போய் மாதவன் செஃப் கிட்ட போய் கேட்டாங்க, அப்போ அவர் என்கிட்ட கொடுத்ததை போய் சொல்லிடுவாரு.
அதுவும் கரெக்டு தான். வேணா நான் உன்னைய சொல்லட்டுமா?
செருப்பு பிஞ்சிருண்டா, நான் தான் உண்மையை சொல்ல வந்தேன்ல, நீ ஏன் மறைச்ச?
ஐயோ, ஒரு பிரியாணிக்கு இவ்வளோ அக்க போறாடா.
எது எப்படியோ சீக்கிரமா மேனேஜர் மண்டையனை பிடிச்சி அங்கிட்டு இருக்கு சார், பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிரு.
ஆ சரி சரி.
இல்லைன்னு வெய்யே மாட்டினோம் அவ்வளோதான் அந்த ஆளு. கக்கூஸ் கழுவும் விட்டுருவான்டா. நான் ஏற்கனவே அனுபவத்தில் சொல்கிறேன், சீக்கிரம் மாட்டிக்காம போய் சொல்லிடு.
எங்கடா அதுங்கிட்ட இந்த ஆளை காணோம்?
என்ன இருந்தாலும் அவனுக்கு சோறு தாண்டா முக்கியம். சீக்கிரம் போய் அவனை பிடிச்சி அந்த பிரியாணியை கொடுத்துடுடா, நம்ம வாங்கியா தின்றலாம்.
ஐயோ, இன்னைக்கு பொழப்பு இப்படி போகுதே. அட என்னடி நீ எத்தனை வாட்டி என் வீட்டுக்கு வந்திருக்க, நீ மறந்துட்டியா என்ன? அட இருக்காமலா, அப்புறப்ப மறந்து போயிடுது. அட என்னடி, ஆட்டோக்கார்ட்ட கொடு, நான் ரூட்டு சொல்றேன். ஆ சரி சரி. இன்னும் 10 நிமிஷம் தானா, நான் வந்துடுவேன் என்ன? ஆ சரிடி வந்துரு. எவ்வளோ நாளாச்சு அவ கூடலாம் இருந்து பேசி. ஸ்கூல் படிக்கும்போது அவ கூட இருந்து பேசினது, அதுக்கப்புறம் இப்போதான் டைம் கிடைச்சிருக்கு. அதுங்காட்டி அவ வந்துட்டான்னு நினைக்கிறேன். அப்புறம் டி புஷ்பா எப்படி இருக்க? ஆ எனக்கு என்ன கமலா, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? இதை பாக்குறியே, இவ்வளோ பெரிய பங்களாவுக்கு ஒரே சொந்தக்காரி நான் தான். ஆமா, நீ தான் படிக்கும் போதே சொல்லுவியே, பெரிய பங்களாவா இருந்தாதான் நான் கல்யாணம் பண்ணிட்டு போவேன்னு. <laughs> அதே மாதிரிதான் பங்களாவுக்கு சொந்தக்காரியா ஆயிட்டேன்டி இப்ப. அது என்ன பேகு புதுசா இருக்கு? இது எங்க வீட்டுக்கார் வாங்கி கொடுத்தது. ஓ அப்படியா, நல்லா இருக்கே, கலரா இருக்கே. ஆ ஆமா, இது மாதிரி எல்லாமே வாங்கி கொடுப்பாரு அவரு. அப்புறம் உனக்கு எத்தனை பிள்ளைங்க? எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையனும் தான். என்ன படிக்குதுங்க? ஒரு பொண்ணு வந்து காலேஜ் முடிச்சிட்டா, அவ தானே மூத்த பொண்ணு. இன்னும் அடுத்த வருஷத்துல கல்யாணம் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். பையன் இப்பதான் காலேஜ் சேர்ந்துருக்கான், அவன் காலேஜுக்கு போயிட்டு இருக்கான். எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டு தான் அப்போ நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்பா உன் கல்யாணத்துல உன்னைய பார்த்ததுடி அதே மாதிரியே இருக்க சிக்கனு. என்ன பண்ணுவ நீ? அது வேற ஒன்றும் இல்லை கமலா, எங்கள் வீட்டுக்காருக்கு நான் ஒல்லியாக இருந்தால் தான் பிடிக்குதான். கொஞ்சம் வெயிட் போட்டாலும் என்னடி இங்கிட்டு வெயிட் போட்டுருச்சு அங்கிட்டு வெயிட் போட்டுருச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாரு. அவருக்காகவே நான் வேலையெல்லாம் செஞ்சு எக்ஸசைஸ்லாம் செஞ்சு உடம்ப குறைக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல மாட்டாரு, ஏன்னா அவரே குண்டோதரி மாதிரி தானே இருப்பாரு. அப்புறம் உனக்கு 2 பொண்ணு தானே, 2 பிள்ளைங்களும் என்ன பண்ணுதுங்க? ஃபர்ஸ்ட் பிள்ளை தான் தெரியுமே அனிதா, அவ வந்து காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறா. ரெண்டாவது சின்ன பொண்ணு, அது இப்போதான் காலேஜே சேர்ந்துருக்கு. ஒரு வாரம் காலேஜுக்கு போறா, அப்புறம் காலேஜுக்கு போக மாட்டேன்னு வீட்லயே கிடக்குறா. என்ன பண்றது? உனக்கு ஸ்நாக்ஸ் பிடிக்குமே அப்படின்ட்டு எடுத்து வாங்கிட்டு வந்தேன். இந்த பேக்ல இருக்கு, எடுத்து தரேன். ஆ லட்டு வாங்கிட்டு வந்தியாடி? ஆ அதை மறப்பேனா, ரவா லட்டு தானே உனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ லட்டு உருண்டையாட்டதுல அடி மாறி போயிட்ட. ரவா லட்டு, ரசகுல்லா, சந்திரகலா எல்லாமே இருக்கு, நீ எடுத்து சாப்பிடு.
நல்ல வாசமே கம கமன்னு இருக்குடி. நல்ல பெரிய ஸ்வீட் கடையில தான் உனக்காக ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆமா, வயசாகுதுல்ல, உனக்கு என்ன சுகர் இருக்கா? அட நீ ஒண்ணு புஷ்பா, எனக்கெல்லாம் சுகர்லாம் வரவே வராது. வீட்டு வேலை அம்புட்டு நான் தானே பாக்குறேன், அப்புறம் எப்படி சுகர் வேற வரும்? அப்படியா? வீட்டு வேலை எப்படி ஃபுல்லா நீயே பாக்குற? என்னால பார்க்கவே முடியல. நான் வீட்டு வேலைக்கெல்லாம் ஆளெல்லாம் போட்டிருக்கேன் தெரியுமா? எங்க மாமா நீ ரொம்ப கஷ்டப்பட வேணாம், உன்னால முடியலன்னா சொல்லு ஆள் போட்டுறேன்னு சொன்னாரு. அதனால நான் ஆள்லாம் போட்டு வச்சிருக்கேன். உங்க வீட்டுக்காரர் என்னடா உன்னையே வேலை வாங்குறாரு? இவகிட்ட நம்ம வீட்டுக்கார பத்தி பேசணும்னா அப்புறம் வேற மாதிரி நினைப்பா, நம்மளே நல்லா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிக்க வேண்டியதான். சரி, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளார நடக்கிற சண்டை இவகிட்ட சொல்லலான்னு பார்த்தா இவ அவ புருஷனை பத்தி இப்படி ஒத்து ஓதுறா. நம்மளும் நம்ம வீட்டுக்கார விட்டு கொடுக்க கூடாது, நல்லா தான் வாங்கி தராரு வைக்கிறாருன்னு சொல்லணும். இல்லைன்னா இவளே மட்டம் தட்டிடுவா போல இருக்கு நம்மள. என்னடி கமலா தனியா முணு முணுன்னு என்ன பேசிக்கிட்டு இருக்க? அது நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். யோசனையா? என்ன யோசனை? அது வேற ஒன்றும் இல்லை, நீ வீட்டு வேலை செய்யாம வீட்டு வேலைக்கு ஆள் போட்டிருக்க. பத்தாததுக்கு உனக்கு உடம்பு குறையலன்னு ஜிம்மு போறேங்கிற, அப்புறம் எக்ஸசைஸ் பண்றேங்கிற. நான்லாம் அதுக்கெல்லாம் காசே கொடுக்கல பாரு. நீ ஒண்ணுக்கு ரெண்டு வேலை பார்க்குற, உன் வீட்டு வேலைக்கும் காசு கொடுக்குற, ஜிம்மு போறதுக்கும் காசு கொடுக்குற. நான் அப்படி இல்லை, நான் வீட்டு வேலையும் நான் தான் பண்றேன், ஜிம்முக்கும் போக தேவையே இல்லை. வீட்டு வேலை செய்யறதுனால உடம்பு கை கால்லாம் குறையும் பார்த்துக்கோ. வீட்டு வேலை செஞ்சாலே போதும், ஜிம்முக்கெல்லாம் போக தேவையில்லை. அம்மா கமலா, வீட்டு வேலையெல்லாம் செய்யறேங்கிற, ஆனா குண்டு பூசணிக்காய் மாதிரி தானே இருக்க நீ. அட நீ வேற, எங்க வீட்டுக்காருக்கு நான் இப்படி கொழு கொழுன்னு இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு. உன்னை மாதிரி வத்தனை மூஞ்சியா இருக்கிறதெல்லாம் பிடிக்க மாட்டேன்னு சொல்லுவாரு தெரியுமா? சரி கமலா, நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். பசங்கெல்லாம் அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க. ஆ ஓகேடி புஷ்பா, நீ கிளம்பி போயிட்டு வா என்ன. அடிக்கடி டைம் இருந்துச்சுன்னா இந்த சைடு வந்துட்டு போ. ஆ கண்டிப்பா வரேன் கமலா. இந்த 5 5 ரவா லட்டை வாங்கி கொடுத்துட்டு என்ன பேச்சு பேசுறாவ? என்னைய பத்தி என்னென்ன சொன்னா? குண்டு பூசணிக்கா குண்டு தக்காளியா? நானும் இன்னமே த்ரெட்மில்ல ஓடுறேன், நடக்கிறேன், உடம்ப இளைக்கிறேன்.
எங்க இந்த செஃப்ப காணா? மாதவன், மாதவன் எங்க போயிட்டாரு இவரு?
சார் சார்
என்ன மேன் உங்களுக்கு இங்க வேலை?
சார், பிரியாணியை பத்தி நம்ம மாதவன் சார்ட்ட கேட்கணும்னு சொல்லி வந்தீங்களே, அதனால தான் சார் நாங்களும் வந்தோம்.
அதுதான் சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க அவர்கிட்ட பேசணும்? அது இல்லை சார், பிரியாணி இருந்துச்சுன்னா நாங்களும் கொஞ்சம் சாப்பிடுவோம்ல சார், அதனால தான் சார் கேட்கலான்னு வந்தேன். இது என்ன ஹோட்டல்னு நினைச்சீங்களா இல்லை உங்க வீடுன்னு நினைச்சீங்களா இஷ்டத்துக்கு நீங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு?
சார், நீங்க கொஞ்சம் சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது எங்களுக்கு மட்டும் சாப்பிடணும்னு ஆசை இருக்காதா சார்?
ஹலோ, நீங்க வெறும் எம்ப்ளாயி மட்டும்தான், நான் இந்த ஹோட்டலோட மேனேஜர். நான் சாப்பிடலாம், எனக்கு ஒன்றும் கிடையாது. ஆனா நீங்க சாப்பிடக்கூடாது. நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களோட சேலரியில இருந்து நான் வந்து 10% பிடிப்பேன். ஓ சாரி சார், பிரியாணி வந்து
டேய் கொஞ்சம் அமைதியா இருடா, பிரியாணி நம்மளுக்கு சாதகமா வர மாதிரி நம்ம தான் ஏதாவது பண்ணணும்.
என்னடா பண்றது?
கொஞ்சம் மாதவன் செஃப் இருக்கார்ல, அவரை கொஞ்சம் தாஜா பண்ணா போதும்.
கொஞ்சம் ஒரு பிளேட் பிரியாணிக்காக என்னென்ன பண்ண வேண்டியதா இருக்கு.
அப்புறம் பிரியாணி திருடி சாப்பிட்ற ருசி கிடைக்குமா?
ஆமாண்டா மச்சான், இந்த மாதிரி திருடி சாப்பிட்ற ருசியே தனி.
அப்ப பேசாம நான் சொல்றதை மட்டும் கேளு, சரியா?
ம். ஏய், என்ன அங்க குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சார், மாதவன் சார் ஃபோன் பண்ணியிருந்தாரு, அதை பத்தி தான் சார் சொல்லலான்னு வந்தேன்.
என்ன விஷயம்?
அவர் சொன்னாரு நீங்க ரெண்டு பேருக்கு எக்ஸ்ட்ரா செய்ய சொல்லியிருந்தீங்கன்னு. அவர் அதுக்கப்புறமா ஃபோன் அடிச்சு சொன்னாங்களாம், அதனால அந்த ரெண்டு பேருக்கு எக்ஸ்ட்ரா உள்ளதையும் கொடுத்துட்டாங்களா சார்.
என்ன? சே, ஒரு நாளைக்காவது நல்ல சாப்பாடு, அதுவும் பிரியாணி திங்கலான்னு பார்த்தா கடவுள் நம்மளுக்கு இப்படின்னு வைக்கிறாரே.
எப்படியோ இந்த மேனேஜர் மண்டையில நம்ம வச்சாச்சு, போய் பிரியாணி எடுத்து சாப்பிட வேண்டியதான்.
ஆமாண்டா, பிரியாணியோட டேஸ்ட் என் வாயிலே நிக்குது தெரியுமா? சரி அப்ப சரி, நம்ம ஹோட்டல்லே வேற ஏதாவது சாப்பாடு இருக்கா?
அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு டிஷ்ஷும் இல்லை சார், எல்லா டிஷ்ஷையும் ஏற்றி இறக்கியாச்சு சார். இப்போ நாங்கள் சாப்பிடணும்னாலும் வெளியில் போய் தான் சார் சாப்பிடணும்.
ஓ அப்படியா, சரிப்பா. ஈவினிங் ஆக போகுது, நீங்களும் வாங்க, அப்படியே போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். சார் வேணாம் சார், எங்கள் வீட்டில் அம்மா சமைச்சு வச்சுருப்பாங்க, அதை போய் சாப்பிடலன்னா திட்டுவாங்க, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன் சார். ஓகே சந்தோஷ். அஜய் நீனு? சார் அஜய் வந்து உங்க கூட சாப்பிடுவான். நான் வேணா ஹோட்டலை பூட்டிட்டு சாவியை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் கொடுத்துட்றேன்.
சண்டால பாவி, நீ மட்டும் அந்த சிக்கன் பிரியாணியும் சிக்கன் லாலிபப்பையும் சாப்பிட்டுட்டு அனுபவிக்கலாம்னு நினைக்கிறியா? இருடா மவனே, உன்னை மாட்டி வரனா இல்லையா?
அஜய் அப்போ நம்ம கிளம்புவோமா?
சார் இல்லை சார், தனியாக இருக்கிறதுக்கு இவனும் பயப்படுவான், அதனால நானும் இவன் கூட துணைக்கு இருக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேருமா வந்து சாவியை கொண்டு வந்து கொடுத்துட்றோமே.
அட என்னப்பா, வெளியில பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க. சரி பரவாயில்ல, நானே வெளியில பிரியாணி வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
பிரியாணியா?
பிரியாணியா?
என்ன சார் பிரியாணியா?
அட ஆமாப்பா, நீங்களும் ஆசைப்பட்டு கேட்டீங்க, நானும் இன்ன வரைக்கும் ஒரு வாட்டி கூட உங்களுக்குலாம் எதுவும் வாங்கி கொடுத்ததில்ல. சரி போகிற வழியில உங்களுக்கு வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் தான் வேணான்னு சொல்கிறீங்களே, பரவாயில்ல, எனக்கு காசு மிச்சம். அப்போ நான் கிளம்புறேன். இந்த ஹோட்டல் சாவியை வீட்டில் வந்து கொடுத்துருங்க ரெண்டு பேரும், சரியா?
ஆ okay sir. டேய், அவரும் நம்மளுக்கு பிரியாணி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றாருடா, கிடைச்ச வாய்ப்பை ஏன் விடணும்?
அட போடா, அதுவும் ஹோட்டலில் நல்லாவே இருக்காது. நம்ம ஹோட்டல் மாதிரி எந்த ஹோட்டலும் இருக்காது. எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா நம்ம ஹோட்டலில். இந்த பிரியாணி தான் அங்கே மூடி வச்சிருக்கேன்ல, வா நம்ம போய் அதை சாப்பிடுவோம்.
அப்ப சரி, அதையாவது நம்ம சாப்பிட்டு முடிப்போம்.
எப்படியோ சமாளிச்சாச்சு. நாளைக்கு மாதவன் செஃப் கிட்ட வந்து கேட்டார்னு வையி, அவ்வளோதான் மாட்டோம் நம்ம.
விடுடா பாத்துக்கலாம். உன் ஃபோன் தான் அடிக்குது, நீ பேசிக்கிட்டு இரு. நான் போய் பிரியாணி போய் பார்த்து எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணா, நானும் கூட வரேன்.
நம்பிக்கை இல்லாத பாவி.
ஆமா, நீ லெக் பீஸே அந்த நக்கு நக்குன பிரியாணி திங்க மாட்டியா?
சரி வந்து தோலை.